உன் இனம் நீதிமான்களை மட்டுமே கொண்டிருக்கும். மண்ணுலகு என்றென்றும் அவர்களது உரிமையாகும். நாம் நட்ட பசுந்தளிராய் உன் மக்கள் இருப்பர். நமக்கு மகிமை தரும் நம் கைவேலையாயிருப்பர். இசையாசாகமம் அறுபதாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி ஒன்று. All your people will be righteous. They will possess their land forever. For I will plant them there with my own hands in order to bring myself glory. Isaiah chapter sixty, verse twenty-one.